நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் நாம யோகம், நாம் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம், யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டியதை செய்யக்கூடாததை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகம் என்றால் என்ன? பஞ்சாங்கத்தின் நான்காக வருவது யோகம். பஞ்சாங்கம் என்பது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த ஐந்தும் கொண்டது தான் பஞ்சாங்கம். பஞ்ச பூதங்களின் அங்கமாக விளங்குவது பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் என்பது எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒன்று, படிக்க வேண்டிய ஒன்று, கேட்க வேண்டிய ஒன்று. பஞ்சாங்கம் நம்ம வீட்டில் இருக்கிறதா அப்படின்னா எல்லார் வீட்டிலும் கேள்விக்குறியாக தான் இருக்கும். சரி, என்னதான் பண்ணுறதுங்க? முதல்ல பஞ்சாங்கத்துடைய சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும். பஞ்சாங்கிறது பார்த்திங்கன்னா அதிக காலத்தில் எல்லா சிவாலயங்களையும் வைணவ ஸ்தலங்களையுமே படிக்க சொல்லி தான் அன்றைய வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காஞ்சி மகா பெரியவர் எப்பவுமே சொல்லுவார், பஞ்சாங்கங்கள் ஒருவர் யார் படிக்கின்றாரோ இல்லை படிக்க வைப்பதை கேட்கின்றாரோ அவர் வீட்டில் பஞ்சம் என்பது இருக்காது, பஞ்ச பூதங்களும் அவர்களுக்கு அருளாசி வழங்கும் அப்படிங்கிறது அவருடையது. அவர் தினந்தோறுமே அவருடைய உபநிடதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது ஒருவரை எந்திரிச்சு சத்தமாக பஞ்சாங்கம் படிக்க சொல்லி அனைவரையும் கேட்க சொல்லுவார்களாமா. அதுக்கப்புறம் தான் அவருடைய உபநிடங்களை ஆரம்பிப்பார்களாமா. இது அவர் சங்கரமடத்தில் இருப்பதாக இருக்கட்டும், வெளியில் எங்கேயாவது சுற்றுப்பயணம் செஞ்சிருந்தாலும் எங்கே இருந்தாலுமே இதை தினந்தோறுமே அவர் செஞ்சுட்டு வந்திருக்கிறார். இன்றுமே நீங்கள் சங்கரமடம் போனீங்கன்னா அவருடைய உருவ சிலை ஒன்று இருக்கும். அங்கே வந்து பஞ்சாங்கம் தினமும் படிப்பதை நீங்கள் காலையில் அதிகாலையில் நடக்கின்ற பஜனையில் படிப்பதை நீங்கள் கேட்கலாம். பஞ்சாங்கத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. யோகம் என்பது பார்த்திங்கன்னா 27 யோகம் இருக்குது. யோகம்னா என்ன அப்படின்னா, வான்மண்டலத்தில் சூரியன் சந்திரன் இரண்டும் சுற்றுகின்ற ஒரு கால அளவு ஒரு 360 டிகிரி பாகை கொண்டது. அதை 27ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஒரு 13 டிகிரி 20 செல்சியஸ் வரும். இந்த கால அளவு தான் வந்து அந்த நேரம் தான் யோகம். அந்த நம்ம எந்த நேரத்தில் பிறந்திருக்கோமோ அந்த அந்த யோகமாக 27இல் ஒரு யோகமாக கொண்டு நாம் செயல்படுவோம். அது மூணாக பிரிச்சோம் அப்படின்னா ஒரு 9 யோகம் சுப யோகம், 9 அசுப யோகம், 9 கடநிலை யோகம் வரும். இந்த யோகத்தை எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நாள் தெரியும், நட்சத்திரம் தெரியும், எந்த ராசியோட தெரியும். எனக்கு யோகம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய ஜாதகத்தின் முதல் பக்கத்தில் யோகம் என்பது இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த ராசியில் பிறந்திருக்கிறோம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லேயே பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் தெளிவாக இருக்குது நம்முடைய யோனி என்ன, யோனிக்குரிய விலங்கு என்ன, நம்முடைய நட்சத்திர விருட்சம் என்ன, தெய்வம் என்ன, நாம் வளர்பிறையில் பிறந்திருக்கிறோமா, தேய்பிறை திதி கொண்டு இருக்கிறோமா, அந்த திதிக்குரிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அந்த பஞ்சாங்கத்தில் நம்முடைய ஜாதகத்தில் முதல் பக்கத்திலேயே வந்து விடுகிறது. பஞ்சாங்கத்தில் இருப்பது அனைத்துமே.
இப்போ பஞ்சாங்கம் எங்கள் வீட்டில் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னா, தினந்தோறும் என்ன யோகம் வருங்கிறது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, காலண்டர் நம்ம வீட்டில் இருக்கும். டெய்லி சீட்டு மந்த்லி சீட்டுங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்கும். டெய்லி சீட்டு வந்து டெய்லி நம்ம தான் தேதி கிழிப்போம். கிழிக்கும்போது நம்ம என்ன பார்ப்போம், தவறாமல் ராசி பலன் பார்ப்போம். இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தேதி கிழிக்கும் போது இன்றைக்கான நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம பஞ்சாங்கம் தேடி போக வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்க காலண்டர் எடுத்து படிச்சிங்கனாலே தேதி கிழிக்கும் போது இன்னைக்கு உண்டு அதை கிழிக்கணும். ஆனால் தினந்தோறும் அந்த காலண்டர் தேதி கிழிக்கப்பட வேண்டும். சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இருந்தீங்கனால அது ஒரு எதிர்மறைங்க. அது காலண்டர் எந்த வீட்டில் மாற்றப்படாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் நடந்துகிட்ருக்கு, ஜூன் மாதம் காலண்டர் அப்படியே இருக்கும் மந்த்லியில், மே மாதம் காலண்டர் இருக்கும், இல்லாட்டி ஜனவரியில் வாங்கிட்டு மாட்டியிருப்பாங்க, அப்படியே இருக்கும். சாமி படம் இருக்குன்னு அப்படியே வச்சுட்டேன் அப்படிம்பாங்க. காலண்டருங்கிறது தினந்தோறும் எங்க வேண்டும். இன்றைக்குரிய நாள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட வேண்டியதுனால தேதி கிழிக்காம விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே இருந்துடும். எதிர்மறை தான். இதெல்லாம் அப்படி இருக்குங்க அப்படின்னா இதெல்லாம் உண்மைதாங்க. சோதிடத்தில் அனைத்திலும் சூட்சுமங்கள் உண்டு. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு படத்தில் அஜித் சொல்லுவார் இல்லையா, ஆட்டோ கண்ணாடியை திருப்பணும்னா அந்த ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நிறைய இருக்குதுங்க. நம்ம சில சிறு சிறு தவறுகள் தான் வந்து வாழ்க்கையில் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நகத்தை வெட்டாமல் வைப்பது, நகத்தில் அழுக்கு சேர்ப்பது, முடி வெட்டாமல் இருப்பது, தலைக்கு எண்ணெய் வைக்காமல் இருப்பது, காலை வந்து சுத்தமாக தேய்ச்சி கழுவி குளிக்காமல் இருப்பது, காலில் அழுக்கு சேர்ந்தாலே உங்களுக்கு வருமானம் தடைப்படும். வீடை சுத்தம் இல்லாமல் வைப்பது, வீட்டில் பெண்கள் பாத்திரங்களை கழுவாமல் அப்படி சிங்கில் போட்டு வைப்பது, இத்தனை அத்தனையுமே வந்து எதிர்மறை செயல்பட ஆரம்பிச்சிடும். வருமானம் வருவதை தடை பண்ணிவிடும், தரித்திரம் வந்துவிடும். அதிர்ஷ்டத்துக்கு பதிலாக ஆப்போசிட் நடக்கும். ஒரு படத்தை சொல்கிற மாதிரி லட்சுமியோட அக்கா குடியேறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் பார்த்தீங்களா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு அந்த காலண்டரில் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அனைத்து விஷயங்கள் இருக்குதை நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். இப்போ யோகம் அப்படின்னா அந்த யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, அப்போ நம்ம செயல்பட வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாதவர்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிற யோகம் பார்த்திங்கன்னா சிவயோகம். சிவம் அப்படின்னாலே சுபயோகம். அந்த சுபயோகத்தில் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வாங்க. இந்த சுபயோகத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தெய்வ பக்தியுடையவர்களாக இருப்பாங்க. தியானங்கள், பயிற்சி சொல்லுவாங்க இல்லையா, மூச்சு பயிற்சி, வாசி யோகம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரியான தியானங்களுடைய யோகமாக இருக்கட்டும், அத்தனையுமே அந்த கலைகள் மேலே ஆர்வமாக இருக்கும். இவர்கள் மகான்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியில் செயல்படுவாங்க. எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பாபாஜியை வந்து தன்னுடைய குருவாக ஏற்று அவர் வழியில் செயல்படுகிறார், இமயமலைக்கு தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கார். அதே மாதிரி இந்த சிவயோகத்தில் பிறந்தவர்கள் பெரியவர்கள், மகான்கள், சித்த பெருமக்கள், இவர்கள் மீது அதிக பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள், அன்பு செலுத்துவாங்க, அவர்கள் வழி நடப்பாங்க. நிறைய குருமார்கள் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குரு ஒரு மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கும் இல்லையா. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் மேலே அதிக ஈடுபடுத்திருப்பார்.
இப்போ வந்து நம்ம கணக்கன்பட்டி மேலே ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து கணக்கன்பட்டி வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. யோகி பாப்பா இருக்கட்டும், சீதா அவர்களாக இருக்கட்டும், ரவி மரியாவாக இருக்கட்டும், அரசியல் தலைவராக இருக்கட்டும், அத்தனை பேருமே ஒரு ஒரு மகான் மீது அதிக ஈடுபாடு கொண்டு அவர்களை இப்போ வழிபாடு செய்வது, அவர்கள் வழியில் நடப்பது, இது அனைத்துமே இந்த யோகத்துக்குரிய செயலாக இருக்கும். இப்போ இந்த யோகத்தில் இருக்கிற தெய்வம் பார்த்தீங்கன்னா மித்ரா தனி எடுத்துக்கலாம். யோகி புதன், அவயோகி செவ்வாய். புதன்னாலே பெருமாள், திருமால், மகாவிஷ்ணு வந்துடுவாங்க. இப்போ வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னாலே மகாவிஷ்ணு. யோகி புதன் அப்படின்னாலே ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவனாகவோ இல்லை மனைவியோ ஏற்றுக்கொண்டிருந்தால் அவங்க வாழ்வு சுபிட்சமாக இருக்கும். இப்போ அவயோகி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் நட்சத்திரம் என்ன? மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு பாதக செயல் செய்கிறவராக இருப்பாங்க. இவங்களால தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போகிறவங்களா இருக்கும். இவங்கள்ட்ட நட்பு அவ்வளோ இதாக இருக்காது. இவர்கள் மூலியமாக ஏதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் பகையாக இருக்கட்டும், கெடுதலாக இருக்கட்டும், ஏதாவது நடந்துகிட்டு இருக்கும். அவயோகிக்குரிய நட்சத்திரத்துக்குரிய இவங்களாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், அப்போ அதுதான் இருக்கும். அவயோகினாலே செவ்வாயினாலே உஷ்ணம், ஹீட்டு, கோபம், ரத்தம், போருக்குரிய இது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா படை வீரன், தளபதி, இதெல்லாம் செவ்வாயோட இதில் தான் வரும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். புதன் அப்படின்னாலே பச்சை, பசுமை, புல்வெளி, கார்டன், வயல்வெளி, இது அத்தனையுமே புதன்குரியது தான். மாணவர்கள், படிக்கின்ற மாணவர்கள், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, மாணவர்களுக்கு உதவி செய்வது, மாணவர்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்குங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால தான் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அரசாங்கம் வந்து பள்ளி மாணவர்கள் மீது அந்த காலத்துலேருந்து, காமராஜர் காலத்துலேருந்து இன்றுமே சத்துணவு திட்டங்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு முட்டை போடுவதாக இருக்கட்டும், சைக்கிள் கொடுப்பதாக இருக்கட்டும், மடிக்கணினி கொடுப்பதாக இருக்கட்டும், கால்நடைகள், யூனிஃபார்ம் எத்தனையும் கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கணும். புதன் ஒரு சிறப்பாக இருந்தால் தான் நம்ம செய்கின்ற செயல்கள், தொழில்கள் சிறப்பாக இருக்கும். இப்போ பள்ளி மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, இது அத்தனையுமே சிறப்பான பலன்களை தருங்க. நாம் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சு கொடுப்பது, புக்ஸ் எதாவது வாங்கி கொடுப்பது, அந்த பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுப்பது, இல்லாட்டி ஒரு ஃபேன் வாங்கி மாட்டுவது, லைட் வாங்கி கொடுத்துட்டு வருவது. நம்ம படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் லைட்லாம் இல்லை. ஆனால் இன்றைக்கி எல்லா பள்ளிக்கூடத்துலையுமே ஃபேன் லைட் வச்சு, இன்னும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக ஏசி, சென்ட்ரல் ஏசின்னு சொல்லி தான் இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுத்துட்ருக்காங்க. பள்ளி முழுவதும் ஏசி பொருத்தப்பட்டுள்ளது, குளிர்சாதன வசதியோடு படிக்கின்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கிறப்ப நம்ம படித்த பள்ளிக்கூடங்களில் கிராமத்திலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு உதவி செய்வது, இன்னும் சொன்ன மாதிரியே அந்த நூலகங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புக்கு வாங்கி கொடுப்பது, புக்ஸ். இந்த புக்ஸும் அனைத்துமே எழுத்து உபகரணங்கள், பேனா, பென்சில், இது அத்தனையும் புதனோட காரத்தன்மை வந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை யோகத்தை தரும். இதெல்லாம் நம்ம செய்யணும். நம்மளுடைய யோகம் என்ன? யோகிக்குரியதை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டாலே சிறப்பாக இருக்கும். அவயோகி செவ்வாய் அப்படின்னா செவ்வாய்க்குரியதை வந்து நம்ம தவிர்க்கணும். ரத்த தானம் பண்ணலாம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயின்னு எடுத்துட்டாலே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி செக்யூரிட்டி, படை வீரர்கள், போலீஸ், இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, அவர்களிடம் பகைமை கொள்ளாமல் இருப்பது, நட்பு பாராட்டுவது, இந்த மாதிரி விஷயம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். இப்போ சிவயோகத்தில் பிறந்தவர்கள் இந்த விஷயங்களை கடைப்பிடியுங்கள். மகாவிஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். சிறப்பான எதிர்காலத்தை உங்களுக்கு மகாவிஷ்ணு ஏற்படுத்தி தருவார். மீண்டும் இதை போன்று நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.